ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம Chennai hot samayalல சுவையான தேங்காய் sweet தான் செய்ய போகிறோம். தேங்காவை நல்லா துருவி எடுத்துக்கலாம். இது ஒரு தேங்காய், பெரிய தேங்காய் அளவுக்கு நான் துருவியிருக்கேன். 4 ஏலக்காய் எடுத்து கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து மிக்சியில் அரைச்சி எடுத்திருக்கேன். ஒரே ஒரு ஸ்பூன் நெய் இருந்தால் போதும், இந்த sweet ரொம்ப பிரமாதமாக செய்திடலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டாச்சு. தேங்காவை நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். கொஞ்சம் வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்குங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. கமகமன்னு வாசனை வரும் தேங்காய் வறுக்கும்போது. அந்த சமயத்தில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம்ப்பா. இப்போ நான் அதே பாத்திரத்தை ஸ்டவ்வில் வைக்கிறேன். தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சர்க்கரை முழுகிற அளவுக்கு, அதாவது ஒயிட் சுகர் நம்ம சேர்க்க போகிறோம், அது முழுகிற அளவுக்கு. ஒரு தேங்காய்க்கு 200 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஏலக்காய் பவுடரையும் அதில் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலந்து விடுங்க. இந்த ஸ்வீட்டுக்கு பாகுபதெல்லாம் தேவையில்லை. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க தேங்காய் பூவை இதில் சேர்த்துட போகிறோம். அதுக்கப்புறம் நல்லா கலந்து விடுங்க. சிம்மில் போட்டு கலந்து விடுங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும், அவ்வளவுதான். இப்போ நல்லா கலந்தாச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜ் வரும்போது அரிசி மாவு இருந்ததுன்னா நம்ம கொஞ்சம் இதில் சேர்த்துக்கணும். ஒரு 50 கிராம் அளவுக்கு அரிசி மாவு இதில் சேர்த்தா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். திக்கான ஒரு பக்குவம் வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் கொஞ்சம் நெய் தடவிக்குங்க. அதுக்கப்புறம் இதை எடுத்து இதில் நம்ம போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டான சுவையான தேங்காய் sweet நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் ஆற விட்டிங்கன்னா இது burfi மாதிரி வரும். இல்லை கொஞ்சம் முன்னாடி எடுத்திங்கன்னா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். உங்கள் விருப்பம்தான், எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். சூடு ஆறுறதுக்கு முன்னாடியே நீங்கள் இதை கட் பண்ணி லைட்டாக வச்சுக்கோங்க. அப்போ தான் சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம அழகாக எடுத்துக்க முடியும். டேஸ்டான சுவையான Coconut sweet ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறந்துடாதீங்கப்பா. Thanks for வாட்சிங்.